அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சுவாமி லட்சுமி பிரியா பற்றி தாங்க. அப்டேட் மேலே அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களே கொடுக்கலனாலும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அழகாக வந்து நமக்காக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறதுல பயங்கரமான ஹாப்பி எனக்கு. நம்மளோட ஐஃபை கிட்டேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வீக்கா மட்டும் வர்றாங்க. இந்த ஆடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீக்கா மட்டும் வர்றாங்க. அது செம்மையாக இருக்குது. ரெண்டு பேருமே வந்து அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த ஆடை வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னொன்று ஈவினிங் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? வீக்கெண்டில் வந்து அவங்க சூப்பராக வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதான். நான் லாஸ்ட் வீடியோலேயே அதை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணேன். இப்போ ஏன் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க வந்து அதை அழகாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அவங்கள ப்ரொமோட் ஆகுறாங்க அப்படிங்கிறது ஒன்று, அவங்க ப்ரொமோஷனுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒன்று. இது எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம் இல்லையா? ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறதான். முக்கியமாக நம்ம விகா டீம் விகா கிட்டேருந்து ஒரு அழகான ஒரு அப்டேட்டு. அவங்க வந்து எப்போவுமே வந்து நம்ம சுவாமி லட்சுமி பிரியா பற்றி நம்ம அப்டேட்டு எப்போவுமே கொடுத்துட்ருப்பாங்க. அது நம்ம எப்போவுமே எதிர்பார்த்தது தான். அழகான ஒரு விஷயம். சூப்பர் சூப்பராக அவங்க தான் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே எப்பட்றா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை அழகாக அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. எனக்கு அது அவங்கக்கிட்ட ரொம்பவே பிடிக்கும், நம்ம டீம் விகா கிட்ட. லட்சுமி பிரியாவும் சரி, நம்ம சாதிகா கூட சூப்பராக ஒரு அப்டேட் போட்டிருந்தாங்க இல்லையா? அதை அது எனக்கு என்ன இடம் அப்படிங்கிறது ஒரு அழகான விஷயமா இருந்தது. ரெண்டு பேருமே இப்போ சாதிகா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற போது அவங்க என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணுறாங்க, அதாவது அவங்க ஆல்ரெடி பசுவோட பொண்ணு வில்லி அப்படிங்கிறது தெரியும். இப்போ எந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதை எப்போவுமே அவங்க தி அது திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லையாவே இருப்பாங்க அப்படின்னு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். நிஜத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரோட, அதாவது லட்சுமி பிரியா சா சாதிகாவோட பாண்டிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க எப்போவுமே வந்து அதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சுவாமி வந்து லைவில் வந்து பயங்கரமாக கலக்கிட்டாருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தெலுங்குல வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தெலுங்குல அழகாக வந்து எல்லா செம்மையாக வந்து கொண்டு போகிறாரு அப்படிங்கிறதான். செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது. டைரக்டரும் ஒரு சின்ன வயசு பையன் பசங்க தான் போ டைரக்டர் தான் போல், கொஞ்சம் வயசு தான் போல். செம்மையாக இருக்குது.